அனைவருக்கும் வணக்கம். தனக்குள் இருக்கும் உயிர் ஆற்றலை அறிந்து உணர்ந்து தவம் செய்ய வேண்டும். குருவிடம் தீட்சை பெற்று புறக்கண்ணில் உணர்ந்து அதன் வழியே அகக்கண்ணை திறந்து அழியா பொருளை அறிந்து உணர்ந்து பார்க்க முடியும். அழியக்கூடிய புறக்கண்ணால் தான் அகத்துக்குள் இருக்கும் அழியா பொருளை உயிரை பார்க்க முடியும். அழியாத உயிர் இந்த உலகில் அழிகின்ற கண்களின் மூலமாகத்தான் மாயையான இந்த உலகத்தை பார்க்கின்றது. அதையே தனக்குள் திரும்பி பார்க்க வேண்டும். உயிர் உள்ளுக்குள் அழியாத அருவமாய் இருக்கிறது. உயிர் உடலில் உள்ள நாளமில்லா சுரப்பிகளையும் மூளை பகுதிகளையும் இயக்கி அதனுடன் இரு கண்களையும் தொடர்பை ஏற்படுத்தி உடலில் அழிகின்ற பொருள் அனைத்தையும் பார்க்கின்றது. நம்மை இயக்குபவனும் உள்ளுக்குள் இருந்து பார்ப்பவனும் அவனே. இதனை agathiyar தனது பாடலில் கூரான இரு விழியால் அடிமூலம் பார், குறிதோணும் வெளிதோணும் தோஷம் தீரும் என்று கூறுகின்றார். தவம் செய்ய தீட்சை பெற்ற பின் இரு கண்களிலும் உணர்வு தோன்றும். அதை agathiyar தனது பாடலில் நல்லதொரு மாணவனே உந்தனுக்காய் நலமாய் சொல்லிவிட்டேன் ஊன்றி பாரே, ஊன்றி பார்க்கையிலே கண்ணில் வலி உண்டானால் உருட்டி நீ கசக்கிவிட்டு தேய்த்து கொள்ளு, பாணி என்ற கண்ணில் வலி போச்சு, பரஞான தீப ஒளி காணலாட்சி, மாணிக்க கங்கைதானே குடிக்கலாச்சு, வளமான வாசியது ஏறலாட்சி, காணிக்கை மூன்று சுடர் காணலாட்சி, கருணை தருங் சக்தி சிவம் காட்டுவேனே என்று agathiyar தனது பாடலில் கூறுகின்றார். முதல் நிலையில் கண்களை திறந்து தவம் செய்யும்போது சுகமான உணர்வுடன் வலி உண்டாகும். அப்படி வலி உண்டானால் விரலால் கண்களை மூடி உருட்டிவிட வலி போய்விடும். இந்த உணர்வுதான் தவத்தின் முதல் நிலை. இதை தொடர்ந்து குருவின் மூலம் அறிந்து அடுத்தடுத்த நிலையை உணரும்போது மாணிக்கம் போன்ற அமிர்தம் வரும். வாசி ஒடுங்குவதும் இந்த உணர்வு நிலையில் தொடர்ந்து பயிற்சி செய்யும் போதுதான் நடக்கும். ஆரம்ப தவ நிலையை இரு கண்களில் அறிந்து உணர்ந்து தொடர்ந்து செய்து வர குருவின் அருளோடு பயிற்சியோடு தொடர்ந்து பயிற்சி செய்தால் இனி பிறவாத நிலை கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.